வணக்கம் நண்பர்களே, இன்று தமிழ் சினிமா உலகத்தை அதிர்ச்சி அடைய வைத்துள்ள பெரிய சர்ச்சை பற்றி பேசப் போகிறோம். நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய மனைவியும் பிரபல காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிறிசில்டா இடையே ஏற்பட்டுள்ள குடும்ப கலகமே தற்போது பெரிய விவாதமாய் வருகிறது. சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜாய் கிறிசில்டா தனது கணவர் மாதம்பட்டி ரங்கராஜன் மீது தனது கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் மீது பல முறை உடல் வன்முறை செய்ததாக அதிர்ச்சிகரமாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கருவை கலைக்க சொல்லியும் குடும்பமாக வாழ வேண்டிய பொறுப்பை ஏற்காமல் தவிர்த்தும் என்னை புறக்கணித்து விட்டார் என்று குற்றம் சாட்டி வைத்துள்ளார். இதே காரணத்தால் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அவர் முறையான புகார் மனு அளித்துள்ளார். திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகும் கணவரின் கவனமும் பொறுப்பும் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார். இதற்கு மேலாக மாதம்பட்டி ரங்கராஜ் தனது முதல் மனைவியுடனான பிரச்சனைகளை காரணம் காட்டி தன்னை ஏமாற்றிவிட்டார் என்று அவர் தெரிவித்துள்ளார். கணவர், அவரது நண்பர்கள், குடும்பத்தினர் கூட என்னுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்படுத்தி வைத்துள்ளார் என்று அவர் வேதனையுடன் தெரிவித்தார். ஆனால் இதற்கிடையில் தன் கணவர் சட்டப்படி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு குழந்தையை அங்கீகரிக்க வேண்டும் என்பதே தன் முக்கிய கோரிக்கை என்று கூறுகிறார். விவகாரம் பொது தமிழ் சினிமா மற்றும் சமூக வலைதளங்களில் பெரிய சர்ச்சையாக பரவி வருகிறது. ஜாய் கிறிஸ்டில்டாவின் குற்றச்சாட்டுகளுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன பதில் தரப்போகிறார்? இந்த வழக்கு எந்த திசையில் செல்லும்? இதற்கு அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டலின் இடையான இந்த குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். Thank for friends.